இருந்துட்டு காவேரிக்கும் கங்காவுக்கும் ஒன்றாவே வளைகாப்பு போட்டுடலான்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு உடனே சந்தோஷமாக போயிடுது. ஐயோ ஜாலி, நம்ம நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குமே போட போகிறீங்களா, ரொம்ப ஜாலியாக இருக்கும், எல்லோரும் வருவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. கங்கா உடனே வந்துட்டு என்ன இதெல்லாம்னு கேட்குறாங்க. உனக்கும் காவேரிக்கும் ஒன்றாவே வளைகாப்பு போட்டுடலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை எனக்கு தேவையில்லை, எனக்கு கங்கா காவேரி கூடலாம் வளைகாப்பு போடாதீங்க, அதான் ஏண்டி அப்படின்னு சொல்லி சாரதா கேட்குறாங்க. இல்லை எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான், எனக்கு வேணாம், அவ கூடலாம் போடக்கூடாது அப்படின்றாங்க. காவேரி ரொம்பவே உம்முன்னு போயிடுறாங்க. சாரதா கேட்குறாங்க, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை அவ கூட, ஏன் இப்போ வர வர ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு வந்து அவ கூட போடக்கூடாது, என்ன காரணம்னு சொல்லி கேட்க, எல்லாமே அவளுக்கு தான், என்ன நடந்தாலும் அவளை தான் பாராட்டி பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ இந்த ஃபங்க்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவளை தான் தூக்கி வச்சு பேசிகிட்டு இருப்பீங்க, ரொம்ப கவனிப்புலாம் அங்கே தான் இருக்கும். ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணு பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்களே, அதனால் மரியாதை எல்லாம் அங்கே தான் போகும். எங்கள் ரெண்டு பேரையும் பிச்சைக்காரங்களை நடத்துகிற மாதிரி நடத்துவாங்க. இது எங்களுக்கு தேவையா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவளுக்கு தனியாக போட்டுருங்க, எனக்கு தனியாக போட்டுருங்க அப்படின்ற மாதிரி கங்கா சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து குமரன் வந்துடுறாரு. குமரன் வந்துட்டு கேட்குறாரு, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க எல்லாரும்னு கேட்க, இந்த மாதிரி வளகாப்பு பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்ப்பான்னு சொல்கிறாங்க சாரதா. ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் போட போகிறீங்களா, ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னும் கங்கா இருந்துட்டு, இல்லை இல்லை உங்களுக்கு தனியாக, நம்ம ரெண்டு பேருக்கு தனியாக போட போகிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஏன் ரெண்டு பேரும் ஒன்றாவே போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லவும் செம கோவம் வருது கங்காவுக்கு. நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க சரியா, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்கன்னு குமரனை திட்டி விட்டுறாங்க கங்கா. ஏ அக்கா, என் மேலே உள்ள கோவத்தை ஏன் மாமாட்ட காமிச்சிட்ருக்க அப்படின்னு காவேரி கத்திட்டு இருக்காங்க. வளைகாப்பும் போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வளைகாப்பு போட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வரவங்க எல்லாருமே ஏன் காவேரிக்கு போடல, ஏன் காவேரிக்கு போடல, அப்போ கூட காவேரி தான் கேட்குறாங்கன்னு செம்ம கோவத்தில் இருக்காங்க.